வலி தாங்க முடியாமல் காடே அதிரும் அளவுக்கு கத்திய அந்த நரி பேரழகான பெண்ணாக மாறியது. அந்த பெண் வேறு யாரும் இல்லை, ரைடர் நகரத்தின் ராணி விபாஷா. உடனே விபாஷா அகிலனை அவமானப்படுத்த அகிலன் விபாஷாவை எதிர்த்து பேசி சவால் விட்டான். இதை சற்றும் எதிர்பாராத விபாஷா,
ஏய், யாரா நீங்கெல்லாம்? பூமி அழிச்சது பத்தாதுன்னு எங்க கிரகத்துக்கு வந்துட்டீங்களா? இதுல புள்ள பூச்சி மாதிரி இருந்துகிட்டு சைபர் பிளானட்ல the most powerful வாரியரான என்கிட்டயே சவால் விடுறியா? உன்னை சும்மா விட்டா பத்தாது. வர பௌர்ணமி அன்னைக்கு பிரம்மாண்ட போர்க்களத்துல என் கையால உன் சாவு ரொம்ப கொடூரமா இருக்கும் அகிலா. அதுக்குள்ள பயந்து ஓடிடாத.
என்று சொல்லிவிட்டு விபாஷா விசிலடிக்க அங்கு ஒரு வெள்ளை குதிரை அவளை நோக்கி ஓடி வந்தது. அதில் ஏறி அமர்ந்து விபாஷா கிளம்பினாள். அகிலனுக்கும் விபாஷாவுக்குமான சேலஞ்ச் பற்றி ரைடர் நகரம் முழுவதும் பரவியது. அகிலனை ஐந்தாறு வீரர்கள் இழுத்து வந்து ரைடர் நகரத்தின் மாவீரன் கிராண்ட் மாஸ்டரும் விபாஷாவை ஒருதலையாக காதலிக்கும் மிருகலோச்சன் முன்னிலையில் நிறுத்தினார். விபாஷாவை அடைந்தே தீர வேண்டும் என்கிற வெறியில் அகிலனை மிருகலோச்சன், நான் உயிருக்கு உயிரா நேசிக்கிற என் விபாஷா டாலிங்க காயப்படுத்தினதுக்கு உன்னை இங்கேயே ரெண்டு துண்டா கொன்னு இருக்கணும். ஒருவேளை அவ உன்னை மன்னிச்சாலும் நான் உன்னை சும்மா விட மாட்டேன். இவனை அந்த அடிமைங்க ரூம்ல கண்காணிப்புல போடுங்கடா என்று சொல்லி மிருகலோச்சன் நக்கலாக சிரிக்க அவமானத்தில் தலைகுனிந்தபடி தனக்கு ஒதுக்கப்பட்ட அறைக்கு கொலை நடுங்கும் பயத்துடன் சென்றான். மேலும் அகிலன் மனதுக்குள்,
அடே அரமெண்டல், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடா?
முழு வீடியோவை pocket FM tamil யூடியூப் சேனலில் கண்டு மகிழுங்கள்.